இன்னொரு கனவு பத்தியும் சொல்கிறேன். இது வந்து இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லா அலைஹி அவர் பார்த்த கனவு. அவர் என்ன கனவு பார்க்கிறார் என்றால், ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கபர் வந்து தோண்டி தோண்டி முடிச்ச பிறகு எலும்பு எடுத்து தன்னுடைய மார்பில் வந்து இப்படி அணைத்துக் கொள்கிறார். அந்த கனவு பார்த்த பிறகு அப்படியே அவர் வந்து இவர் பிரமிச்சு போயிடுறாரு. என்ன மாதிரி நான் கனவு பார்த்திருக்கிறேன், ரசூல்லாவோட கபரை நான் தோண்டினா, ரசூல்லாவுடைய எலும்பை எடுத்து எலும்பு கூட எடுத்து வந்து நான் நெஞ்சில் சேர்த்து வைத்தேன் நான் சொல்லி அது அதை வந்து அதை வந்து யோசிச்சு யோசிச்சு யோசித்து யோசித்து படுத்த படுக்காயிடுறாரு மனுஷன். கடைசியில வந்து அறிஞர்கள் எல்லாம் அவர்கிட்ட வர்றாங்க. யா ஹசரத், என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு, என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு, இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய நிறைய நானும் வச்சிருக்கிறீங்களே, நீங்க நிறைய விஷயம் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே, இது பத்தி என்ன உங்களுக்கு கஷ்டம் சொல்லுங்கன்னு சொல்ல, அப்ப அவர் சொன்னார், இந்த மாதிரி நான் ஒரு கனவு பார்த்தேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹபரை வந்து தோண்டி அதுல இருந்த எலும்பு கூட எடுத்து நான் நெஞ்சில் அடி நெஞ்சில வந்து சேர்த்துட்டேன்னு சொல்லி. அப்போ இமாம் சீரின் ரஹமத்துல்லா அலைஹி கிட்ட வந்து இதை பத்தி தாபீர் கேட்கிறார்கள். இதோட அர்த்தம் என்னன்னா, அவர் என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து ஒரு கால் ரொம்ப சீக்கிரம் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்கள் ஆங்காங்கே தனித்தனித்து கிடைக்கிறது இல்லையா, தனித்தனித்து கிடைக்குது, அது எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு பெரிய மகத்தான பணியை அல்லாஹ் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவருக்கு கொடுத்து இருக்கிறாருன்னு சொல்லி அர்த்தம் கொடுக்குறாங்க. அதே போல வந்து அல்ஹம்துலில்லாஹ் அவர் செஞ்ச பணி மகத்தான பணி. அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு வந்து நிறைய சுன்னத்தான விஷயங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட இருந்து வந்ததுன்னா அபு ஹனீஃபாவுடைய வேலை வந்து பெரிய வேலையா இருக்கும். இது பெரிய பணி. இது நிச்சயமாக அல்லாஹ் வந்து அல்லாஹ் சுப்ஹான் தாலா வந்து ஒவ்வொரு மார்க்க அறிஞர்களுக்கும் முஹத்தஸ் இருக்கட்டும், குஃபஹா இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து பெரிய பெரிய விஷயங்கள் செய்து போனார்கள் என்றால் இதுக்கு பின்னால் வந்து அல்லாஹ்வுடைய பெரிய பர்க்கத்தான ஒரு வழிகாட்டியா எங்களுக்கு இருக்கு. மூணாவது விஷயம் இன்னொன்னு சொல்றேன். இமாம் அஹமத் பின் ஹம்பல் அவர் வந்து சின்ன வயசுல, சின்ன வயசுங்கிறது எட்டு வயசு ஒன்பது வயசுல எல்லாம் மதரசாக்கு போயிடுறாரு. போயிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுதுன்னா, எல்லா பசங்க சேர்ந்து ஒரு குளத்துக்கு போறாங்க. குளத்துக்கு போய் நாங்க குளிக்க போவோம் குளிக்க போவோம்னு சொல்லி போறாங்க. போகும்போது என்ன பண்றாங்கன்னா, எல்லா பசங்க மதரசால படிச்சுட்டு இருக்கும்போது அந்த மதரசா பசங்க என்ன பண்றாங்கன்னா, மொத்தமா துணி கட்டிட்டு அம்மனமா குதிக்கிறாங்க. இவரே சொல்றாங்க, டேய் ஹம்பலே, நீயும் வந்து இந்த தண்ணியில வந்து அம்மனமா குனி. அப்போ வந்து அவர் சொல்றாரு, அந்த எட்டு வயசுல கிடைச்ச நானும் பாருங்க. அப்ப என்ன சொல்றாருன்னா, இல்லை நான் செய்ய முடியாது, அல்லாஹ்வுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார், பொது இடத்துல இருக்கட்டும் எந்த இடத்துல இருக்கட்டும் நிர்வாணமா குளிக்க கூடாது, நிர்வாணமா நிக்க கூடாதுன்னு சொல்லி அதே மாதிரி அவர் வந்து ஒரு இந்த பைஜாமா மட்டும் உடுத்திட்டு நீந்திட்டு பின்ன வந்து போய் படுத்துடுறாரு. படுக்கும்போது நைட்ல கனவு வருது அவருக்கு. பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த மாதிரி தக்வாவான மக்களை வந்து தேர்ந்தெடுத்து தன்னுடைய தன்னுடைய பணிக்காக அனுப்பி வைக்கிறான்னு சொல்லி. அவர் தூங்கும்போது கனவு வருது. கனவில் வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரெண்டு பேர் வர்றாங்க. வந்து யா அஹமத் பின் ஹம்பல் வா, உனக்கு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கூப்பிடுறாருன்னு சொல்லி. இவர் என்ன பண்றார், எழுந்துறார். எழுந்து நேரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போகும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றார், அவருடைய அஹமத் பின் ஹம்பல் நெஞ்சில் கை வச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி ஒரு துவா செய்றாரு. அது பிறகு நிச்சயமாக எல்லாருக்கும் தெரியும் இவருடைய வரலாறு, எந்த அளவுக்கு வந்து இவர் வந்து ஒரு பெரிய அறிஞராக வந்தார், பெரிய ஞானியா வந்தார். அதே சமயத்தில் ஒரு இமாமாக இருக்கிறார். இமாம் அஹமத் பின் ஹம்பல் இவருடைய பெயர். ஒவ்வொரு கனவுலேயும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கும். இதே மாதிரி ஒருத்தருக்கு யாருக்காவது ஒரு ஜின்னத் மூலமா ஜின்னத் மூலமா பெரிய பிரச்சனை வருது, இல்லை வேற யாராவது சிஹிர் வச்சிருக்கிறாங்க, வேற ஏதாவது மாந்திரிகம் வச்சிருந்தான் வைத்திருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான், இது மூலமா காட்டிடுறான். எப்படி இது எப்படி சாத்தியம்னா, ஒவ்வொரு மக்களுக்கும் ஞாபகம் வச்சுங்க, நல்லா நல்லா கேளுங்க இந்த விஷயத்தை. எப்படி இவன் வந்து என்ட்ரு ஆவான் பாடியில பாடின்னு பார்க்கும்போது, நாங்க தூங்கிட்டு இருக்கும்போது நாங்க தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு நெஞ்சில ஏதோ ஒண்ணு பெரிய பாரமா தெரியும், போட்டு அமுக்கிற மாதிரி தெரியும். பக்கத்துல அம்மா இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க, எழுப்புறதுக்கு நாங்க முயற்சி பண்ணுவோம். ஆனா எங்க கையும் அசையாது, காலும் அசையாது. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு பார்த்தா முடிச்சு வரும், உடம்பெல்லாம் எங்களுக்கு வந்து வேர்வு வரும். அதுதான் அதோட அர்த்தம் என்னன்னா, பாடிக்கு உள்ளே வந்து ஜின்னாத் வந்து என்டர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சரியா? அது இப்போ மாந்திரிகம் இருக்கு. மாந்திரிகம் வந்துடுச்சுன்னா நிறைய விஷயங்கள் எப்படி வரும்னா, உங்களுக்கு பாம்பு வடித்துல வரும். பாம்பு வந்து துரத்துட்டு வர மாதிரி, நாய் வந்து நாய் வந்து கடிக்கிற மாதிரி, இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது ஞாபகம் வச்சுங்க, இதுவும் வந்து இதுவும் வந்து மாந்திரிகத்துக்கான ஒரு அறிகுறி. உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் எது வந்தாலும் நான் என்ன சொல்ல விரும்புறது என்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய மக் தன்னுடைய உம்மத்துக்கு தம்முடைய அடியான்களுக்கு கனவு மூலமா இந்த விஷயத்தை காண்பித்து விடுகின்றான். அது பிறகு நீங்க இது இதை வந்து எப்படி நீங்க ஃபேஸ் பண்ணணும், அல்லாஹ் கிட்ட எப்படி நீங்க இது பண்ணணும், நிறைய விஷயங்கள் இதுக்கு முன்னாலே முதல் பயானு ரெண்டு பயான்லயே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த விஷயத்தை நீங்க இன்னொரு முறை போட்டு கேளுங்க. அப்போ என்ன அர்த்தம், என்ன ஆகுதுன்னு சொல்லி தெரியும். அது பிறகு ஜின்னாத்துக்கு வந்து இன்னொரு விஷயம், ஜின்னாத்தோட சேட்டைகள் எப்படி இருக்குன்னா, எப்படி ஒரு மண் ஒரு கணவன் மனைவி கூட எப்படி சேர்றானோ அதே மாதிரி வந்து கனவுல வந்து தூங்கிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு ஒரு உணர்வு எங்களுக்கு வரும்.
கிளீனா தெரியும். யாரோ ஒருத்தர் வந்து ஒரு ஆம்பளை வடிவத்துல வந்து எங்க பக்கத்துல உக்கா பக்கத்துல எங்க கூட சேர்ற மாதிரி ஆம்பளை இருந்துச்சுன்னா பொம்பளை பொம்பளை வந்து பொம்பளை ஜின் வந்து சேரும், பொம்பளை இருந்துச்சுன்னா ஆம்பளை ஜின் வந்து சேரும். இதெல்லாம் வந்து ஒரு பக்கம். இன்னொரு இன்னொரு கனவை பத்தி உங்களுக்கு சொல்றேன். என்ன ஆயிடுச்சுன்னா, ஒருத்தர் வந்து டயாலிசிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் அவருக்கு வந்து நிறைய ஆயத்துக்கள் எல்லாம் சொன்னேன். கொஞ்சம் வந்து ஷிஃபா அல்லாஹ் மூலமா கிடைச்சிட்டு இருந்தது. அது பிறகு வந்து அந்த மகன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாரு. இந்த மாதிரி நான் கனவு பார்த்தேன், எங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நடுவில் வந்து சிலந்தி வந்து வலை பின்னுது, இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா நான் என்ன சொன்னேன், நீங்க ஒன்றும் செய்யாதீங்க, அல்லாஹ் கிட்ட வந்து அஸ்தக்ஃபார் அதிகமா கேளுங்க, உங்க அம்மாவுக்காக உங்க அம்மாவுடைய ஹக்கில் வந்து துவா கேளுங்க, ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சஹீரானி கேளுங்க, யா அல்லாஹ் என்னுடைய தாயை வந்து நீ வந்து இரக்கம் காட்டு, எப்படி என் மேல் வந்து சின்ன வயசுல இரக்கம் காட்டினாங்களோ அதே மாதிரி இரக்கம் காட்டுன்னு துவா செய்யுங்கன்னு சொன்னேன். சொன்ன பிறகு ஒரு அஞ்சு நாள்ல வந்து அவரோட மரணம் ஆயிடுச்சு. மரணம் வரும்போது எனக்கு ஃபோன் வந்தது, ஹசரத் இந்த மாதிரி வந்து எங்க அம்மா இறந்துட்டாங்க. அப்ப நான் என்ன சொன்னேன்னா, நீ பார்த்து இல்லையா கனவு, உங்க அம்மா அப்பாவுக்கு நடுவில் வந்து சிலந்தி மாதிரி வந்துச்சு பார், அதுக்கு அர்த்தம் என்னன்னா உன்னுடைய அம்மாவுக்கு வந்து ஆயில் முடிஞ்சு போயிடுச்சுன்னு அர்த்தம் இதுக்குன்னு சொன்னேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி கனவுகள் விஷயங்கள் வந்து ஒன்று வரம் கனவு, ஆனா அதோட அர்த்தம் வந்து வேற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஏதாவது இந்த சிஹிர் விஷயத்திலேயோ இந்த ஜின் விஷயத்திலேயோ இந்த மாதிரி கனவுகள் வரும்போது கனவுகள் வரும்போது டே டு டே ஆக்டிவிட்டிஸ் கனவுகள் ஒன்று வரும். நாங்கள் வந்து யோசிச்சுட்டு இருப்போம் படுக்கும்போது, அதெல்லாம் கனவுல சேர்க்க முடியாது. கனவு என்பது எப்படின்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும் பார்க்கறது இல்லை, எங்களுக்கு வந்து மொத்தமே அது வித்தியாசமா தெரியும். அந்த மாதிரி கனவு வரும்போது இன்ஷால்லா என்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க. நான் உங்களுக்கு அதுக்கு உண்டான அல்லாஹ் சுப்ஹான் தஆலா எனக்கு எந்த அளவுக்கு அறிவு கொடுத்து அறிவு கொடுத்துருக்கிறானோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து நான் வழி காட்டுறேன். அது அந்த கனவு நல்லா இருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்க்கு சுக்ரியா செய்ய, அல்லாஹ்க்கு வந்து நன்றி கடன் செலுத்த வேண்டும். அதே கனவுல வந்து உங்களுக்கு பிரச்சனையா வரும்போது ஒரு கனவு, அதுக்கு என்ன மாதிரி சதகா செய்ய வேண்டும், எந்த மாதிரி வந்து ஜிகிர் செய்ய வேண்டும், இதெல்லாம் சொல்கிறேன். நிச்சயமாக இதெல்லாம் செய்யும் போது வர்ற கஷ்டங்கள் நீங்க வந்து விடுவித்துக் கொள்ளலாம். நிச்சயமாக இந்த விஷயம் எத்தனை பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கோ தெரியாமல் இருக்கோ, உங்ககிட்ட நான் அன்பு அன்பு வேண்டுகோளா விடுக்கிறேன். இந்த விஷயத்துல நீங்களும் வந்து நாலு பேருக்கு ஷேர் செய்யுங்க. அவங்களுக்கும் இந்த மாதிரி கஷ்டம் இருந்துச்சுன்னா தொடர்பு கொள்ளுங்க. என்னோட வாட்ஸ்அப் நம்பரு எல்லாமே இருக்கு. எந்த நேரம்னாலும் என்னை தொடர்பு தொடர்பு கொள்ளுங்க. இன்ஷால்லா நான் உங்களுக்கு பதில் சொல்ல அல்லாஹ் மூலமா உங்களுக்கு காத்து இருக்கிறேன். வாக்குரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله يا الله يا الله الله يا الله يا.